பொன்னியின் செல்வன் திரைபட புகழ் திருமழபாடி வைத்தியநாத சுவாமி திருக்கோவில் தேரோட்டம். 1500 ஆண்டுகளுக்கு முன்பு அமைக்கப்பட்ட இக்கோவில் அப்பர், சுந்தரர், திருஞான சம்பந்தர், மாணிக்க வாசகர் ஆகிய நால்வரால் பாடப்பெற்ற கோவிலாகும். பொன்னார் மேனியனே என்ற பாடல் இக்கோயிலுக்காக பாடப்பட்ட மிகவும் பிரபலமான பாடலாகும். அரியலூர் மாவட்டம் திருமழபாடி கிராமத்தில் உள்ள தமிழ்நாடு சுற்றுலா தலமான அருள்மிகு சுந்தராம்பிகை உடனாய வைத்தியசுவாமி கோயில் உள்ளது. இக்கோவிலில் சுமார் 1500 ஆண்டுகளுக்கு முன்பு அமைக்கப்பட்ட இக்கோவில் அப்பர், சுந்தரர், திருஞான சம்பந்தர், மாணிக்கவாசகர் ஆகிய நால்வரால் பாடல் பெற்ற கோவிலாகும். பொன்னார் மேனியனே என்ற பாடல் இக்கோயிலுக்காக பாடப்பட்ட மிகவும் பிரபலமான பாடலாகும். மேலும் இக்கோவிலின் மேற்கிலிருந்து கிழக்காக வந்து கொண்டிருக்கும் கொள்ளிடம் ஆறு கோவிலின் முன்னே வந்தவுடன் தெற்கிலிருந்து வடக்காக ஓடுவது மிகவும் சிறப்பாக கருதப்படுகிறது. மற்றும் இக்கோவிலின் விருட்சம் பனைமரமாகும். சுமார் 1500 ஆண்டுகளாக தலைமுறை தலைமுறையாக ஒரு பனைமரம் இன்னும் இருந்து வருவது இக்கோவிலின் மிகச் சிறப்பாக கருதப்படுகிறது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த இக்கோவிலில் மாசிமக பெருவிழாவை முன்னிட்டு தேரோட்டம் நடைபெற்றது. இத்திருவிழாவை முன்னிட்டு கடந்த ஒரு வார காலமாக ஆதிசேஷ வாகனம், பூத வாகனம், கைலாச வாகனம், குதிரை வாகனம், யானை வாகனம், காமதேனு வாகனம் ஆகியவற்றில் சுவாமிகள் ஊர்வலமாக வந்தனர். இதனைத் தொடர்ந்து சுந்தராம்பிகை உடன் பாலாம்பிகை சுவாமிகளும் திருத்தேரில் வலம் வந்தனர். பொதுமக்கள் உற்சாகமாக தேரை இழுத்துச் சென்றனர். கோவிலின் முன்புறத்திலிருந்து தொடங்கப்பட்ட இத்தேரோட்டம் ஊரின் முக்கிய தெருக்கள் வழியாக சென்று மீண்டும் கோவிலை வந்தடைந்தது. இந்நிகழ்ச்சிக்காக 100க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர்.
தள்ளி விடுங்க, தள்ளி விடுங்க, தள்ளி விடுங்க, விடாத, தள்ளி விடுங்க, தள்ளி விடுங்க, தள்ளுங்க, தள்ளுங்க, தள்ளுங்க. அருமை, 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 அருமை. போட்டு, போட்டு, போட்டு. தள்ளி விடுங்க. எப்பா, இந்த அண்ணன் தெருவில், அந்த அண்ணன் தெருவில் மழை எங்க இந்த? என்ன தள்ளி விடு. ரைட்டு, ரைட்டு. எப்பா இருப்பா, எப்பா இருங்கப்பா, எப்பா இருங்க, தள்ளி விடுங்க. எப்பா நீங்களும் கொஞ்சம் ஆட்டி இழுங்கப்பா. இழுக்கலாம்பா. என்னப்பா இருங்க, தள்ளி விடுங்க. என்ன கொஞ்சம் கூட இழுக்காம எல்லாம் சேர்த்து போய் சேர்த்து போய் என்ன சேர்த்து போய்? மழை எங்க இந்த என்ன கொஞ்சம் இழுங்க, இழுங்கப்பா. விடாங்க. அருமைப்பா, அருமையான அருமை. சூப்பரா, சூப்பரா. இப்படிதான் சொல்லி இருக்கலாம் சார். ஏன்னா போட்டாங்க, போட்டாங்க, பேசுவாங்க. தள்ளுங்க, தள்ளுங்க. வரத்த பிடிப்பா, என்னப்பா வரத்த பிடிக்க ஆளே இல்ல. இருங்க பாப்பா, இருங்க, இருங்க, இருங்கப்பா. தேவையில்லை, நான் அப்படியே இங்கிட்ட நீ பாத்துட்டு அங்கிட்டே பாத்துட்டு போயிட்டு இருக்கேன். அவ்வளவுதானே. இங்கிட்ட பாருங்க. விடாத, விடாத, போய் கோயில போய் பிள்ளையார் கோயில போய் தான் நிக்கணும். பிள்ளையார் கோயில போய் தான் நிக்கணும். பிள்ளையார் கோயில தான் நிக்கணும். சூப்பர். விடாத, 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 விடாத. தள்ளுங்க, விடாத.
உங்க ஸ்பீடெல்லாம் நான் சொல்ற இடத்துல காட்டு.